தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 27/9/2024 இன்றைய தினார் மதிப்பும் தங்கத்தின் நிலவரத்தையும் பார்க்கலாம். வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை குவைத் மண்டலம் நடத்தும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலன் காக்கும் மாபெரும் மக்கள் பெருந்திரள் மாநாடு இன்று 27 இன்று மாலை தஸ்மா டீச்சர் சொசைட்டி குவைத் மாலை 4 மணி முதல் இரவு 9:15 மணி வரை நடைபெறுகிறது. இயக்குனர் திரு சீனு ராமசாமி அவர்கள் சர்வதேச மற்றும் இந்திய தேசிய விருது பெற்ற மக்கள் இயக்குனர் கவிஞர் ராஜேஸ்வரி பிரியா, அனைத்து மக்கள் அரசியல் கட்சி நிறுவன தலைவரும் கலந்து கொள்ள உள்ளனர். நீங்க மாநாடை சிறப்பிக்குமாறு NPS Tamil channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு 274 ரூபாய் 5 காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு 980 ரூபாய் 74 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 26 தினார் 400 ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 24 தினார் 300 ஃபில்ஸ். அடுத்து குவைத்தில் வரும் முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.
சேனலுக்காகவும்.